Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் செல்வச் செழிப்புடன் வாழ உனக்கு அருள் பாலித்து விட்டேன். என் வார்த்தை பொய்யாகாது தங்கமே. அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. இந்த முறையும் என்னை உதாசீனப்படுத்திவிட்டால் இதுவே நிச்சயமாக கடைசியாக இருக்கும் தங்கமே. என் வார்த்தை மீது முழு நம்பிக்கை வைக்கிறாய் தானே? என் செல்வமே, என்னை பார்ப்பதற்கு முன் எப்படி இருந்தாய்? என்னை பார்த்த பின் இப்போது எப்படி இருக்கிறாய்? சற்று யோசித்துப்பார். நிச்சயமான மாற்றம் தெரியும். கவலைப்படாதே தங்கமே. உன் உள்ளத்தில் உன் இல்லத்தில் அதிகம் பிடித்த அந்த நபர், அந்த துணை உன்னை தேடி வரப்போகிறது. மனம் சோர்ந்து போயிருக்கிறாய். இந்த நேரத்திலும் நான் சொல்வதை அவசரமாக தட்டிவிட்டு சென்று விடாதே, தாண்டி சென்று விடாதே. உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிந்து கொள்ளாததால் தான் இந்த பிரிவு நடந்து விட்டது. புரிந்து கொள்ளும் நொடியில் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடில்லை என்று தெரிந்த கணமே நிச்சயமாக அவர்களை ஓடோடி வரச் செய்வேன். உன் கண்ணீரை வீணாக சிந்திக் கொண்டிருக்கிறாய். சிந்தாதே தங்கமே. என்னால் மனம் பொறுக்க விடியவில்லை. அதனால் தான் அவசரமாக என் பிள்ளையிடம் ஓடோடி சொல்ல வந்தேன். இந்த முறையும் என்னை உதாசீனப்படுத்தி விடாதே. உனக்கான பதிவு இது. இந்த சாய் சொல்வதை முழு நம்பிக்கையோடு, உறுதியாக நம்பிக்கையோடு கேள் தங்கமே. சில காலமாக உன்னை உற்று கவனித்து கொண்டுதான் வருகிறேன். தனிமையில் போராடி கொண்டிருக்கிறாய். ஆம் தங்கமே, தனிமையில் போராடுகிறாய். உன் காத்திருப்புக்கு பலன் உள்ளது என்பதை நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. பிரிந்தவர்களை சேர்க்கப் போகின்றேன். நான் நினைத்தது நிறைவேறும். உன்னோடு தான் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள் முதலில். நீ ரொம்ப காலமாக பிரிந்த உறவை நினைத்து மனம் புண்ணாகி அழுது கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய அழுகை என்னை நோகடிக்கிறது தங்கமே. ஏதோ ஒரு சூழலில் நீ தள்ளப்பட்டு விட்டாய். இனி உன் எதிர்காலம் சிறப்பாக மாறும் தங்கமே. ஏதோ ஒரு சூழலில் தள்ளப்பட்டு விட்டதால் என்னை நீ நம்பாமல் போய்விட்டாய். என்னை நீ நம்பாமல் போய்விட்டாய், உண்மைதானே? காலம் பதில் சொல்லப் போகிறது. எல்லாம் ஒரு நன்மைக்குத்தான் தங்கமே நடந்துள்ளது. உன்னிடம் உன்னிடம் இழந்து விட்டார்கள் உன் அன்பை. அந்த அன்பை இப்போது அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த பிரிவு உன்னுடைய பரிவை ஏற்றுக்கொண்டது. உன்னை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறது தங்கமே. அவசரப்பட்டு தள்ளிவிடாதே தங்கமே. நான் சொல்வதை முழுவதுமாக கேள்.
இந்த சாயப்பா உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. அதனால் சந்தோஷ வெள்ளத்தில், ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கப் போகிறாய். இந்த சாயி உன்னோடு இருக்கும்போது ஏன் கடுகளவும் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? கடுகளவும் கலங்கக்கூடாது என்பதைத்தான் சொல்கிறேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு என்றுதான் சொல்கிறேன். உனக்கு வேண்டியதை அனைத்தும் செய்ய நான் தயாராக இருக்கும்போது என்னை ஏன் தங்கமே உதாசீனப்படுத்துகிறாய்? யாருக்குத்தான் கஷ்டமில்லை சொல் பார்க்கலாம். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? யாருக்குத்தான் துயரங்கள் இல்லை? கஷ்டத்திலிருந்து விடுபடும் போதனைகளை நான் உனக்கு தருவேனே, ஏன் அவசரப்படுகிறாய்? விடுபடும் போதனைகளை நான் உனக்கு தருவேனே. பிரிவு என்று ஒன்று மட்டுமே ஒருவரின் உண்மையான புரிந்து கொள்ள ஏற்படும் சந்தர்ப்பம் தங்கமே. தைரியமாக இரு. அனைத்தும் உன் விருப்பப்படிதான் நடக்கப் போகிறது. உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒன்று தங்கமே, அந்த கண்ணீர் வீண் போகவில்லை. கண்ணீருக்கான பதில் அவர்களுக்கு தெரியும் போது துடித்து போய் ஓடோடி வருவார்கள். வரச் செய்வேன் தங்கமே. இந்த சாயி உன்னோடு இருக்கும் வகையில் அனைத்தும் உனக்கு நல்ல விதமாகவே நடக்கும். அனைத்தும் நல்ல விதமாக நடக்கச் செய்வேன். கவலைகளை விட்டுவிடு, மகிழ்ச்சியாக இரு. அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து விடுவேனே. மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சரியான நேரத்தில் உன் அன்பை புரிய வைத்து ஓடோடி வரச் செய்வேன். என் செய்தி எதுவும் வாய் வார்த்தை மட்டுமல்ல தங்கமே. அதனால்தான் நான் கோபப்பட்டேன். அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. என் செய்தி எதுவும் வாய் வார்த்தை மட்டும் அல்ல என்று. இந்த முறையும் உதாசீனம் செய்து விடுவாயோ என்று நான் பயப்பட்டேன் தங்கமே. ஏன்னா என் பிள்ளையை நாடி நான் ஓடி வந்து கொண்டிருக்கிறேன். எத்தனை நாளோ பக்தியில் என்னை ஆழ்த்தி இருந்தாய், நம்பிக்கையோடு தான் இருந்தாய். ஏதோ ஒரு சில காரணத்தால் என்னை மறந்து விட்டாய். ஆனாலும் இப்போது உனக்கு நாம் நம்பிக்கையூட்டும் விதத்தில் தான் நான் வந்துள்ளேன். இப்போதாவது நான் சொல்வதை கேட்பாய் என்றுதான் நம்புகிறேன் தங்கமே, செல்வமே. திரும்பவும் சொல்கிறேன், என்னுடைய செய்தி எதுவும் வாய் வார்த்தை மட்டுமல்ல. உன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். யாரெல்லாம் தன் மனம் உடல் என அனைத்தையும் அர்ப்பணித்து இந்த சாயியை தியானம் செய்கிறார்களோ, அவர்களின் துன்பத்தை என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ, எவரெல்லாம் என் நாமத்தை உச்சரிக்கிறார்களோ அவர்களெல்லாம் நிச்சயமாக இந்த சாயியை அடைந்து விடுவார்கள். பின்பார் தங்கமே, பின்னென்ன தங்கமே, நீ விரும்பிய நபர் உடனடியாக ஒரு சூழலில் உன் அன்பை தேடி வருகிறாரா இல்லையா என்று மட்டும் பார்.
கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு. உன் மனவேதனை சரியாகி நீ நினைப்பது நடக்கும். இனி நீ வேண்டியது வேண்டியபடி நடக்கும். இனி உன் வலி, வேதனை, பிரச்சனை, கஷ்டம் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. எல்லாமே முடிவுக்கு வந்துவிட்டது. உன் முயற்சிக்கும் உழைப்பிற்கும் பட்ட துன்பத்திற்கும் பலன் கிடைக்கப் போகிறது. செல்வமே, தடைகள் விலகி முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது உனக்கு. அளவில்லாத அன்பு பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன்னை விரும்பிய நீ விரும்பிய நபர் உன்னை தேடி வரப்போகிறார். சந்தோஷமாக இரு தங்கமே. இனி வரும் நாட்களெல்லாம் உனதான நாட்களாக இருக்கப் போகிறது. என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடும் உனக்கு வேண்டியதை செய்ய உன் அப்பாவாகிய நான் காத்து கொண்டிருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், யோசிச்சு பார். யாருக்குத்தான் கஷ்டமில்லை, யாருக்குத்தான் துன்பம் துன்பம் இல்லை. கர்ம பலன்களின் ஆதிக்கம் சூழ்நிலைகளால் மாறுபடும் போது நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் தள்ளி போகும்போது சூழ்நிலைக்குள் தள்ளப்படுகிறது. ஏதோ ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டு விடுகிறாய். ஏன், எதனால், எதற்காக? தங்கமே சொல், ஏன், எதனால், எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான் தங்கமே. அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்றுதான் அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடைபெறப் போகிறது. உன்னை விட்டு நீங்க போகிறது தேவையில்லாததெல்லாம். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் நீ சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து உள்ளங்கையில் வைத்து பொக்கிஷம் போல் பார்ப்பேன். இது போதுமா தங்கமே? துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படியே வெளியே வரணும் என்ற போதனைகளையும் நான் தருவேன் தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு. இப்போது நம்புகிறாய் தானே? இப்போது உன் சாயியை நம்புகிறாய் தானே? உனக்கு நிறைய வாய்ப்புகள் வர காலங்கள் நெருங்கி வந்துவிட்டது. அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே சின்ன சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடி எழுந்திரு தங்கமே. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, உன் பிரச்சனைகள் முடிந்து விட்டது. நம்புகிறாய் தானே? நம்புகிறாய் தானே? தற்காலிகமாக சந்திக்கும் தோல்விகளால் நீ துவண்டு மட்டும் போகாதே. துன்பத்தை பெரியதாக நினைத்து இன்பத்தை மட்டும் இழந்துவிடக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு நிறைய வாய்ப்புகள் வர காலங்கள் நெருங்கி வந்துவிட்டது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.